இந்த ப்ராஜெக்டுக்குள்ள நீங்க வீடியோ பார்க்க பார்க்க தெரியும் மலைப்பா இருக்கும். இது நீங்க இருக்கிறோம் ஸ்பெஷல் எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ல மிக குறைந்த விலையில உலகத்தரம் வாய்ந்த ப்ராஜெக்டுக்குள்ள நீங்க வீடு வாங்கி வாழ போறீங்க. அந்த வீடு சென்னையோட மிடில் ஆஃப் the லொகேஷன்ல இருக்குது. ரொம்ப பக்கத்துல புரசைவாக்கம் அயனாவரம் இருக்குது. பெரம்பூர் எஸ்பிஆர் சிட்டில எல்லாருனாலையும் வீடு வாங்குறதுக்கு அந்த வாய்ப்பு அமையாதுக்கு இப்ப வந்திருக்குது ஆஃபர். இந்த ஆஃபர் எப்பவுமே திரும்ப கிடைக்காது. ஹாய் மக்களே, இன்னைக்கு சென்னையில ஃபர்ஸ்ட் டைம் உருவாக்கப்பட்ட இன்டிகிரேட் சிட்டியில நீங்க சொந்தமா வீடு வாங்க போறீங்க. வாங்க போற வீட்டோட விலை 2BHK ஆஃபர்ல மிக குறைந்த விலையில உலகத்தரம் வாய்ந்த ப்ராஜெக்டுக்குள்ள நீங்க வீடு வாங்கி வாழ போறீங்க. அந்த வீடு சென்னையோட மிடில் ஆஃப் the லொகேஷன்ல இருக்குது. ரொம்ப பக்கத்துல புரசைவாக்கம் அயனாவரம் இருக்குது. ரொம்ப முக்கியமா இன்டர்நேஷனல் ஸ்கூல் இந்த ப்ராஜெக்ட் குள்ளேயே இருக்குது. மாசிவ் ஷாப்பிங் மால் ஒன்று இருக்குது. சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. ஃபுல்லி 360 டிகிரி செக்யூரிட்டி ஜோன்ல உங்களுடைய குடும்பம் வாழ போகுது. அது இல்லாம ஏகப்பட்ட உலகத்தரம் வாய்ந்த அம்யூனிட்டிஸ்ங்க. இது மாதிரி இந்த சென்னைக்குள்ள யாருமே கொடுக்கல, கொடுக்க முடியாது. பிரைஸ் டேக் பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப ரொம்ப ரீசனபிளா இருக்குது. சென்னை சிட்டிக்குள்ள கிடைக்காத ஓப்பன் ஸ்பேஸ் லைஃப், ஏகப்பட்ட 10 ஏக்கர்ஸ்க்கு மேல ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்டுங்க இது. ஆமாங்க, இந்த ப்ராஜெக்டுக்குள்ள நீங்க வீடியோ பார்க்க பார்க்க தெரியும் மலைப்பா இருக்கும். இது நீங்க வாங்க போறது ஒரு சிட்டி லெவல் பிரிவிலேஜ் சிட்டிக்குள்ளேயே நீங்க வாழ போறீங்க. International school, shopping mall, hospital, security, amenities, premium community, best location the Perambur location. The SPR சிட்டியில ஆஃபர் போயிட்டு இருக்குதுங்க.
நம்ம வீடு ரியல் எஸ்டேட் மூலியமாக ஏகப்பட்ட புக்கிங்க. நம்ம இப்போ அசோசியேட்டா மிங்கிள் ஆகி ஏகப்பட்ட சேல்ஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். மக்கள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அப்படின்னா இந்த ப்ராஜெக்டோட வேல்யூ பாருங்க. இந்த ப்ராஜெக்டோட விலை ஸ்டார்டிங் வந்து 1.5 குரோருங்க. இதுல இருந்து உங்களுக்கு 2BHK பிரைஸ்ல 3BHK வாங்குற மாதிரி ஒரு ஆஃபர் வந்திருக்குதுங்க. புரசைவாக்கம், அயனாவரம் இந்த சரௌண்டிங்ல தனி வீடு வாங்கணும்னாக்கா 2 கோடிக்கு 3 கோடிக்கு மேலங்க. ஆனா அப்படிப்பட்ட வாங்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்லேயே நீங்க இவ்வளவு வேல்யூலாம் கிடைக்கவே கிடைக்காது. இப்ப இந்த ப்ராஜெக்டுக்குள்ள இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு சூப்பர் லைஃப் தாங்க. இந்த மாதிரி பெரம்பூர்ல புரசைவாக்கத்துக்கு ரொம்ப பக்கத்துல 3 மெட்ரோவுக்கு மிடில் அமைஞ்சிருக்குதுங்க. 63 ஏக்கர் மெகா ப்ராஜெக்ட்ல நீங்களும் சொந்தமா வீடு வாங்குறதுக்கு உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வீடு ரியல் எஸ்டேட்ல நிறைய ஆஃபர்ஸ் அள்ளிட்டு வந்திருக்கிறோம். இது லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் கிடையாதுங்க, லக்ஸரி சிட்டி. லக்ஸரி சிட்டிக்குள்ள நீங்க வாழ போறீங்க. இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க வாங்க போறது வெறும் வீடு கிடையாதுங்க, ஒரு கம்ப்ளீட் லக்ஸரி சிட்டியோட ப்ரிவிலேஜஸ். அதை எல்லாத்தையுமே நீங்க அக்சஸ் பண்ண போறீங்க. உங்க கிட்ஸ் சேஃபா இருப்பாங்க, உங்க லைஃப் ஜோரா இருக்கும். பெரம்பூர் எஸ்பிஆர் சிட்டில எல்லாருனாலையும் வீடு வாங்குறதுக்கு அந்த வாய்ப்பு அமையாதுங்க. இப்ப வந்திருக்குது ஆஃபர். இந்த ஆஃபர் எப்பவுமே திரும்ப கிடைக்காது. வாங்க போறது 2BHK விலை, ஆனா வாழ போறது 3BHKல. அது இல்லாம உலகத்தரம் வாய்ந்த யாருமே கொடுக்காத 40+ மேல இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ் தாங்க. நீங்க வீடியோல பார்க்க பார்க்க மலைப்பா இருப்பீங்க, மலைச்சு போயிருவீங்க. இவ்வளவு அருமையான ப்ராஜெக்ட்ல நானும் வாங்க முடியுமான்னு வந்து பாருங்க, நம்பிக்கையோட வாங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ராஜெக்ட் இருக்குதுங்க. இந்த ப்ராஜெக்ட் உள்ள ஒரு பெரிய சிறப்பு அம்சமே உலகத்தரம் வாய்ந்த டாப் பிராண்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து கடை வாங்கி ஓன் பண்ணி இப்போ வந்து ரன் பண்ண போறாங்க. ரொம்ப சீக்கிரமா ரன் ஆக போகுது. ரொம்ப சீக்கிரமா ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. ஒரு சக்சஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் தாங்க எஸ்பிஆர் சிட்டி. ஸோ உடனே கால் பண்ணுங்க. நம்ம வீடு ரியல் எஸ்டேட்ல நிறைய அப்டேட்ஸ் வருது. இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க மக்களே. Thank you, bye bye.